அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கு வந்து நாங்கள் ஒரு ஜூஸ் கடைக்கு தான் வந்திருக்கிறோம். அதாவது இது ஒரு புது கடை தான். இப்போ நாங்கள் வேறு வேறு பெரிய கடைகளில் போய் குடிக்கிறத விட உங்களுக்கும் ஒரு ஒரு நல்லதாக போயுமே அப்படின்ற ரீதியில் தான் வந்துக்கிறோம்.
கிட்கேட் இருக்குமா? அப்படி எப்படி?
வேணுமா?
உங்களுக்கு என்ன வேணும்?
உங்களுக்கு ஆர்டர் பண்ணுங்க.
எனக்கு கிட்கேட் மில்க் ஷேக். உங்களுக்கு?
பார்த்தேன்.
நான் எடுக்குதா?
மேடம். ம், உங்களுக்கு பாரு, உங்களுக்கு.
விலையை காட்டாம. நீங்கள் ஓரியோ விடுங்களேன். ஓரியோ மில்க் ஷேக் அது நல்லா இருக்குமே. ஆ காட்டுங்க, என்னது? ஆ
இந்த இதுதான்.
ரோஸ்.
மினியலா ரெண்டு பீஸ்.
எது வேணும் தம்பி? தம்பி, நான் ஃபுல்லாக எடுக்கேன், நீங்கள் குடிச்சு முடிங்க. அச்சி ஆக்களுக்கு, அக்ஷயாக்கள் சொல்லுங்க போய். ஆ சரி, கொடுங்க கொடுங்க. அக்ஷயா சின்ன இது உள்ள ஒன்று சொல்லுங்க.
அலோவேரா ஜூஸ் எடுப்போம்.
ஆ
அவகோடா நான் சொல்லுவேன்.
அவக்கடாவில் ரெண்டு எடுப்பேன். நானும் குடிச்சு பார்க்கல இது வரைக்கும். ஆ ஒன்று எடுத்துட்டு வேறு?
ஒன்று எடுக்கணும். ஆ, இது ரெண்டு இருக்கணும், குடிக்கணும்.
அதுகளுக்கு?
அதான் அவைக்கு தான் சொல்கிறேன்.
சரி சரி, நம்மளோட ஓரியோ கேட்காதது தானே, மற்ற காட்டுங்க. நான் கிட்கேட்டு தர மாட்டேன் ஒருத்தருக்கும், அது எனக்கு தான். நான் அதுக்கு தான் ஓட சொன்ன சொன்னேன். உங்களுக்கு விருப்பமானது. நீங்கள் எந்த நாள் ஸ்ட்ராபெரி குடிக்கிற நீங்கள் நீ வேறு ஏதாவது சொல்லுங்களேன் இப்போ. ஆ என்னத்தையா நீங்கள் சொல்லுங்க. ஆ நான் ரெண்டெல்லாம் ஒரு சொட்டும் தர மாட்டேண்ணா. அக்ஷயா தம்பி கீழே இறங்குங்க.
அவகோடா ஜூஸ் கொண்டு வாங்க.
அந்த ஹெல்மெட்டை பிச்சு. சரி, இறங்குங்க எல்லாரும் ரெண்டு பேரும். இதை சொல்லிட்டேன்.
ம்.
கிட்கேட்டை தாங்க.
பாருங்க, இது ஒரு சின்ன ஒரு கடை தான். ஆனால் ரோட் சைட்டு வந்து மட்டக்களப்புக்கு போகிற இடத்துல இருக்கிறபடியா மற்ற நல்ல இந்த வடிவ செஞ்சு வச்சுக்கிறேன் என்ன டெக்கரேஷன். அப்போ இந்த ஆட்கள் வந்து விரும்பி வருவினம் என்ன. ஓடிய ஜூஸ்.
KitKat, KitKat. Akshaya, அதில் ரெண்டு கிட்கேட் இருந்தேனே. அவ கூட நல்லா தான். நான் இது வரைக்கும் அவ கூட குடிக்கல. ஆ, அதில் ஸ்பீட் இருக்கும் கூட்டம். அங்கால சைடு இடது கை பக்கம். என்ன இதேல் ஸ்பீட் இருக்கும் கூட்டுங்களேன்.
இதுதானே?
ம். <laughs> இப்போ இறங்கிடலாம். ஒரு இன்னும் கூட்டுறேன்.
இங்கே விளையாடாது, நான் எடுத்துருவேன்.
நான் குரளி வித்த, குரளி வித்த வாட்டரி. நித்தான் நித்தான். சரியா? ஆ, இந்தா. என்ன பொறியில் இதை தூக்கு, ஆ தூக்கு. இது 5 கிலோ தூக்கு முதல் ஃபஸ்ட்டு. ஆ, தூக்கும் தூக்கும். தூக்கு.
ஆ சரி, வேறு என்ன? அந்த அதை தூக்கும் 20 கிலோ அந்த இருக்கு. ஓ தூக்கும், ஒன்றை தூக்கும், ரெண்டையும் தூக்கும். ஓ தூக்கம். என்ன முக்குறீர்?
40 கிலோ.
அங்கேருந்து அங்கே நட நட நட. ஆ நிமிந்து நிமிந்து. ஆ வேற என்ன? வேற என்ன செய்ய போறீர்? ஆ போ. அதை தூக்கி இது இதுலையா? இது இல்லை, இதை தூக்கி அதில் அதில் கொழு. அதில் அங்கே அங்கே. ஓ ம் கொழு. கொழுவிடும். சரியா? இல்லை, அது அத்தனை இல்லை, இல்லை நில்லும். ஆ இதை முதல் பஸ்ஸு தூக்குமேன். நான் தூக்கு. இருமேன் இரும். ஐயோ. ஆ சும்மா வருதா? வை கீழே வை, வை கீழே கீழே வை, மேலே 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 இல்லை மேலே வையும், அப்படியே விடுமேன். சரியா? சும்மா வருது என்ன?
ஆளும் கூட்டமா?
இல்லை கொஞ்சம் தான் போட்டு எழும் எழும் எழும். ஆ எழும். ஆ அது சரியா? எழும் எழும். பிஞ்சா தினேசன் வேண்டி கொடுக்கணும். இது ஒரு 60. இப்போ விளங்குதா ஜிம்மில் எவ்வளோ கஷ்டமண்டு? ஆ
ஜிம்முக்கு வராம ஃபிட்டாக வச்சுக்கிறேன்.
எங்கே வீட்டை வச்சிருக்கு? ஓ அதை தூக்கி எப்படி அடியும்?
ஓ ஓ, நீ ட்ரெயினர் கண்டானோ அவன் தூக்கு போட்டு செத்துருவான். நீ செய்கிற விதங்கள் எல்லாம் பார்த்து. ஆ, பாரம் இல்லைண்ணே. ஆ, அந்த 10 கிலோ தூக்கம். அது பக்கத்தில் இருக்கிற 10 கிலோ அது தூக்கம்.
10 கிலோ, 10 கிலோ எல்லாம் வேற.
இப்படி நான் ஒருத்தன் தூக்கி கண்டது இல்லையே. என்ன? ஆ, இதுல மேய்ச்சி ரெண்டா கால் போயிடும். வேற என்ன?
வேற என்ன இருக்கு? இதுல என்ன செய்யுது?
ஆ, அதில் வேறெல்லாம் செய்யலாமா? இரும். இதில் எப்படி படுத்து? ஆ, இதில் படுத்து இதை ரெண்டையும் வச்சு தூக்கும். படுத்து இதில் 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 அதில் வேறு இரும் இரும். ஓ, வேறு வேறு இப்படி இருமே.
இருந்து என்ன செய்யுது?
இதை பிடிச்சி தூக்கும். சும்மா இப்படி இப்படி இரும். அப்படி இல்லடாப்பா. ஐயோ, இப்படி.
ஈஸியப்பா. இந்த விட நான் செஞ்சு காட்டுறேன்.
சரியா? சரி சரி. ஈஸியா? என்னத்தை பிடிக்க? ஈஸியானே?
என்ன ஈஸியா?
ஆ, ஓகே. தூக்கும் தூக்கும் தூக்கும். ஆ.
எத்தனை கிலோ? 15?
20 20. அஞ்சு யானை என்னடா அது உண்டு. ஆ, இப்போ விளங்குதா? அஞ்சரைக்கு எத்தனை என்னதுக்கு வர உண்டு?
வீட்டில்.
ஆ, இதில் தொங்கும். எல்லா எக்ஸசைஸ் ஒரு நாள்ல உனக்கு எக்ஸசைஸ் எல்லாம் பழக்கிறேனா? ஆ, தொங்கும். அப்படியே என்ன ஊஞ்சல் ஆடுற? ஆ, மேலுக்கு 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 உயருங்க. ஆ, உயரும். ஆ ஆ, வேற என்ன? வேற என்ன எப்படி?
ஏ அடிக்க வா, உள்ள வா, அடிப்பார். அடி அடி. இது மோட்டிவேஷன் வீடியோ இல்ல, காமெடி வீடியோ. ஆ? வேற?
ரெண்டு இதுக்கெல்லாம் நான் செய்யக்கூடிய ஒர்க் அவுட் இது இல்லை, மேலே வேணும். நான் சின்ன ஒர்க் அவுட் இருக்கிறபடியே செய்யணும்.
ஆ? என்ன செய்யலாம்? வேற என்ன செய்யறது?
வேலையை இப்போ அதெல்லாம் செய்யறது.
ஈஸியா?
சரியான ஈஸியா. சரி, ஓகே.
ஆ? இது என்ன பவுடர்? என்ன பவுடர் இது? என்னம்மா இது?
கோதுமை.
ஆ, கோதுமை கோதுமை கலந்து குடிக்கிற. ம், சரி பாரு. என்ன செய்யற நீங்க? இங்க அடிச்சு கொல்ல போறானு. ஓ, அடிச்சு கொல்ல போறானு. வா வா. ஓகே, நீங்க இதை பத்தி என்ன சொல்ல விரும்புறீங்க? இங்கே முன்னுக்கு வரும் வரும்.
இதை பற்றி என்ன சொல்றது?
ஆ, இதை பார்த்து செய்ய இல்லை, எல்லாத்தையும் எடுத்த மாதிரி எல்லா சாமானையும்.
10 கிலோவை 8 கிலோ கொண்டா.
அவன் செத்து போ
சொல்லி கொடுக்குறேன்டா. சரியா?
அவன் செத்து போயிடுவான். ம், புடியும்.
அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கு வந்து நாங்கள் ஒரு ஏமாந்துட்டோம் அப்படின்னு தான் சொல்ல வேணும். அது என்னென்னு பார்த்தா வந்து நாங்கள் இன்றைக்கு இன்றைய தினம் வந்து நான் வெள்ளிக்கிழமை நாத்தில் வந்து முருகனுக்காக விரதம் இருக்கிறேன் நான். அதாவது வந்து எதுவுமே சாப்பிட்றீல, இரவில் மட்டும் பழம் மட்டும் சாப்பிடுவேன். பழமும் பாலும் அப்படி மட்டும் சாப்பிடுவேன். அது வெள்ளிக்கிழமையில வந்து நான் முருகனுக்காக விரதம் இருக்கிறேன். நான் அப்படியான நிலைமையில இப்போ வந்து நாங்கள் நான் ஒரு சுயதொழில் செய்ய வேணும் தானே. அப்படியான ரீதியில் வந்து ஒரு தையல் மிஷினும் போய் பார்த்துட்டு வந்த நாங்கள். அதே போல் கோழி குஞ்சு, இந்த கோழி குஞ்சும் வீட்டில் வேண்டி வளர்ப்போமே, ஒரு கூடு இருக்குது. அப்போ அந்த கூடு சும்மா தானே இருக்குது, அவர் ரெண்டு மூணு கோழியை வேண்டி வளர்ப்போமே அப்படின்ற ரீதியில் பார்க்க போயிருந்தோம். அப்போ அப்படி பார்க்க போன இடத்துல எனக்கு வந்து தாகம் எடுத்துட்டு பிள்ளைகளும் அந்த பாவம் தானே, வெயில் காலம் வந்து தானே அப்படின்ற ரீதியில் வந்து நாங்கள் என்ன செஞ்சோம் என்றால் ஒரு கடைக்கு, ஒரு சின்ன கடை உண்டு. இப்போ பெரிய கடைக்கு போகிறத விட நாங்கள் ஒரு சின்ன கடைக்கு போனால் அவங்களுக்கு வந்து ஒரு வாழ்வாதாரத்துக்கு உதவுமே அப்படின்னு ஒரு ரீதியில் வந்து நாங்கள் ஒரு ரெண்டு சின்ன தம்பி மாதிரி தான் அதை வச்சிருக்கணும் அப்படின்ற ரீதியில் அதை பார்த்துட்டு அந்த தம்பி மாதிரிட போயிட்டு, அது புதுசாக திறந்த கடை தான். அப்போ போயிட்டு அவங்கள பார்த்து அவங்களோட குடிச்சு பார்ப்போமே, அதை வந்து ஒரு வீடியோவாக எடுத்து போடுவோமே அப்படின்ட்டு தான் நாங்கள் போயிருந்தோம். அப்படி போன நிலையில் எங்களுக்கு நடந்த சம்பவம், அதாவது அந்த தம்பிமாருக்கு பாவம் பார்த்து நாங்கள் போனாங்க. எனக்கு சரியான ஒரு தாகமாக இருந்தது. அந்த நிலையில் நான் வந்து அங்கே போயிட்டு ஒரு ஜூஸ் குடிப்போம் அப்படின்னு போயிட்டு ஜூஸை குடிச்ச நாங்கள். அப்படி குடிக்கல வந்து நான் ஆர்டர் பண்ணினது வந்து அந்த வீடியோவை நீங்களே பாருங்கள், பிழை இருந்தாலும் நீங்களே சொல்லுங்கள். அப்படியான ரீதியில் நான் அந்த தம்பிக்கு சொல்லியிருந்தேன். அதாவது என்னுடைய கணவர் வந்து ஓடியோ ஜூஸ் ஐஸ்கிரீம் ஏதோ சொல்லியிருந்தார். நான் வந்து எனக்கு ரோஸ் மில்க் ஷேக் சொல்லியிருந்தேன். அதே மாதிரி பிள்ளைகளுக்கு வந்து அவ கணக்கு குடிக்க மாட்டேன்னு தானே, அந்த நிலையில் அவங்களுக்கு வந்து அவகோடா ஜூஸ் சொல்லியிருந்தேன். அந்த நிலையில் அந்த தம்பி அதை ஒரு கதைக்கு நாங்கள் சொல்கிறது அவருக்கு விளங்காட்டி கூட அதை திருப்ப அந்த தம்பி கேட்டிருக்கலாம். எல்லாருடைய காசும் காசு தான். அதே மாதிரி நாங்கள் அந்த தம்பிக்கு வந்து அந்த தம்பியின் கடைக்கு போனதும் வந்து அவங்களையும் ஒரு நாங்கள் நினைச்சிருந்தா வேறு கடைக்கு, எங்களுக்கு தெரிஞ்ச கடைக்கு, நிறைய நாள் போன கடைக்கு போயிருக்கலாம். ஆனால் நாங்கள் அவங்கள்ட்ட போய் ஒரு டேஸ்ட் பண்ணி பார்ப்போமே அப்படின்ற ரீதியில தான் நாங்கள் அங்கே போயிருந்தோம் நாங்கள். ஆனால் அந்த சொல்லிவினமே இந்த போகைகளை முதல் தரமே நாங்கள் ஒரு போகைகளை அங்கே எங்களுக்கு ஒரு இது நடந்தால் நாங்கள் வந்து திரும்ப போக மாட்டோம் தானே. அப்படியான ரீதியில் நாங்கள் அங்கே போயிருந்தோம் நாங்கள். அப்படி போன ரீதியில் அவங்க வந்து நான் வந்து சொல்லியிருந்தது அருணுக்கு வந்து அவர் அந்த ஓடியோ ஜூஸ் ஐஸ்கிரீமான தெரியல அது சொல்லியிருந்தார். நான் வந்து எனக்கு ரோஸ் மில்க் ஷேக் சொல்லியிருந்தேன். பிள்ளைகளுக்கு ஒரு அவகோடா, அவங்க சின்ன பிள்ளைகள் தானே, அவங்களுக்கு சத்தாக கொடுக்கணும்னு சொல்லி அவகோடா ஜூஸ் சொல்லியிருந்தேன். அப்படியான நிலையில் அந்த தம்பி வந்து அதை பிழை செஞ்சு போட்டு, அது எல்லாருமே பிழை செய்கிறது பலமே, ஆனால் அதுக்கு வந்து ஒரு சொறி கேட்காம மூன்று அவகோடா ஜூஸையும் கொண்டு வந்து வச்சுட்டு, அருணுடைய அந்த ஜூஸையும் கொண்டு வந்து வச்சுட்டு இருந்தேன். அப்போ நான் சொன்னேன், நான் மூன்று அவகோடா ஜூஸ் சொல்லலையே, ஒன்று தானே சொல்லியிருந்தேன், மற்றது எனக்கு வந்து ரோஸ் மில்க் ஷேக் தானே சொல்லியிருந்தேன்னு சொல்ல, இல்லையக்கா இல்லையக்கான்னு சொல்லி என்னோட வாதாடி கொண்டிருந்தேன். அவர் அதை சரி, அதை முதல் அந்த கடை திறந்தது இப்போ தான் கொஞ்சம் நாளுக்கு முன்னே தான் திறந்திருக்கணும். அப்போ அது ஒரு சரி அதை கேன்சல் பண்ணுறோமாக்கா, நாங்கள் உங்களுக்கு அதிக தாரம் அப்படின்னு சொல்லல. நாங்கள் அதையும் எதிர்பார்க்கல. அவங்களுக்கும் இப்போ பிஸ்னஸ் உடையும் தானே. ஆனால் ஒரு நாங்கள் சப்பு செஞ்ச நாங்கள் தானாக்கா ஒரு சொறி அக்கா அப்படின்னு கூட அந்த பிள்ளைகள் கேட்கல. இல்லையாக்கா, நாங்கள் அப்பவும் சொல்கிறோம், தம்பி இதில் வீடியோ இருக்குது தம்பி, பாருங்க தம்பி, ஒரு நாங்களும் ஒரு தண்ணி விடாயோட தான் போனாங்களே, நான் அதில் போய் குடிப்போம், ஒரு எங்களோட களைப்பை வந்து குறைப்போம். அது முடியலேருந்து சாப்பிடையில இப்போ ஒரு மத்தியானம் போல தான் நாங்கள் போயிருந்தோம் நாங்களே என்ன. அப்போ ஒரு சரியான ஒரு தண்ணி விடாயில் அப்படி ஒரு அலைச்சல் மத்தியில் நாங்கள் போய்க்கலாம். அந்த தம்பியாக்கள் செய்தது எங்களுக்கு ஒரு சரியான ஒரு கோபத்தையும் ஒரு வருத்தத்தையும், நாங்கள் ஒரு ஏமாந்துட்டோமே அப்படின்ற மாதிரி. சும்மா காசும் இல்லை. இப்போ அருண்ட ஜூஸ் எல்லாம் 550 ரூபா ஜூஸ், அதே மாதிரி அவகோடா ஜூஸ் எல்லாம் ஒரு ஜூஸ் வந்து 250 ரூபா. இப்போ நாங்கள் வந்து 1250 ரூபாய்க்கு மேலே கொடுத்துருக்குறோம். ஆனால் அதுக்கு வந்து எங்களுக்கு ஒரு சாப்பாடு சாப்பிட்றோம்னாலும் ஒரு ஜூஸ் குடிக்கிறோம்னாலும் அதுக்கான ஒரு திருப்தியோட நாங்கள் வர வேணும் இல்லை. அது இந்த ஜூஸை அவங்க நினைச்சிருந்தால் ஒரு ஜூஸை அக்கா நாங்கள் ரிட்டர்ன் எடுக்கிறோம், எடுத்துட்டு உங்களுக்கான அந்த மில்க் ஷேக்கையே தாரம் அக்கா அப்படின்னு சொல்லியிருக்கலாம். இப்போ அந்த தம்பியை போல செஞ்சுட்டார். அப்போ என்ன செய்யலாம், இப்போ ரெண்டு பேருக்கும் அக்ஷயாக்கும் தம்பிக்கும் அந்த அவகோடா ஜூஸை கொடுத்துட்டு அந்த மில்க் ஷேக்கை மட்டும் அக்கா ஒரு அவகோடா ஜூஸை எடுத்துட்டு நாங்கள் மாற்றி தரோம்னு சொல்லி இருந்தால் நாங்கள் திருப்பவும் அந்த தம்பிகிட்ட போயிட்டு திருப்பவும் ஜூஸை நாங்கள் நெடுகிழமை வேண்டி குடிச்சிருப்போம். ஏன்னா அந்த அருண்டு ஜூஸ் எல்லாம் உண்மையிலேயே நல்ல ஒரு டேஸ்ட்டாக தான் இருந்தது. அதை பொய் சொல்லக்கூடாது, இப்படி ஒரு எங்களுக்கு நடந்துட்டு தான்டாக்கா பொய் சொல்லக்கூடாது. ஆனால் அவகோடா ஜூஸ் தெரியும் தானே, அவ்வளோத்துக்கு ஒரு டேஸ்ட் இருக்காது, ஒரு அளவுக்கு தான் இருக்கும். அதே மாதிரி தான் இருந்தது. ஆனால் அவங்க இனி அந்த கடைக்கு போகாத அளவுக்கு அந்த தம்பி அதை ரீட் பண்ணியிருந்தாங்க, எங்களில் போல சொல்லியிருந்தாங்க, நாங்கள்லாம் இல்லை மூன்று அவகோடான்னு சொன்னாங்களேன்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க. அந்த வீடியோவை காட்டியும் அந்த தம்பியாக்கள் இல்லை, நாங்கள் அந்த தம்பியாக்களை இந்த வீடியோவில் வந்து பார்த்து போவாங்க தானே அப்படின்ற ரீதியில் தான் அப்படி எடுத்து நாங்கள். ஆனால் அந்த தம்பியாக்கள் அதை எங்களை ஒரு ஒரு என்னென்னு சொல்கிறது, ஒரு நாங்கள் தான் தப்பு செஞ்ச நாங்கள்ன்ற மாதிரி அப்படித்தானே எல்லா இடமே இப்போ நடக்குது. அது அந்த தம்பியாக்கள் போட்டுட்டினோம், அந்த மாறி போட்டுட்டினோம், எங்களுக்கு ஒழுங்காக அதை கேட்கல மாறி போட்டுட்டினோம். இப்போ நான் சொன்னது பிள்ளையாக இருந்தாலும் கடைசியாக ஒரு தரம் அக்கா இதுதான் ஜூஸ், இதுதான் ஜூஸ், இதுதான் ஜூஸ் அக்கான்னு கேட்கல அவங்க தங்களோட வாட்டில் போட்டுட்டு கொண்டாந்து தந்துட்டு இல்லையாக்காண்ட ரிட்டர்ன் எடுப்பீங்களான்னு கேட்கவும் இல்லையாக்கா எடுக்க மாட்டோம்னு ஒரு திமிராக சொல்லிச்சு. நீங்கள் இப்படி தான் சொன்னீங்க, அதை தான் நாங்கள் கொண்டு வந்தோம், இல்லையாக்கா எடுக்க மாட்டோம்னு சொல்லியிருந்தோம். அது பிறகு அந்த அவகோடா ஜூஸை தான் குடிச்சிட்டு வந்த நாங்கள். ஒரு விருப்பம் இல்லாமல் ஒரு பசியோட போன நான் வந்து அதை ஒரு விருப்பம் இல்லாமல் தான் குடிச்சிட்டு வந்தேன்னா. இப்படியான தப்புகளை வந்து தம்பியாக்கள் நீங்கள் இந்த வீடியோவை இப்போ நீங்கள் பார்ப்பீங்களா இருந்தாலும் சரி, இல்லாட்டி வேறு வேறு கடையில் நீங்கள் இப்படி இப்படி செஞ்சுருந்தீங்களென்றாலும் உங்களோட கடைக்கு வந்து நீங்கள் உங்களோட கஸ்டமரை இழக்கிறீங்களேன்று தான் அர்த்தம். அதாவது வந்து உங்கள்கிட்ட நாங்கள் முதல் முதலாக வந்திருந்தோம். இதே நீங்கள் அந்த சொரியக்கா நாங்கள் அதை செய்தது பிள்ளைதான்னு சொல்லி நீங்கள் அந்த அதை ரிட்டர்ன் எடுத்து எனக்கு அந்த ஜூஸை தந்திருந்தீங்களா உங்கள்கிட்ட நாங்கள் மறுபடியும் மறுபடியுமாக வந்திருப்போம். இப்படி ஒரு தப்பு செய்கிறதால நீங்கள் வந்து உங்களோட கஸ்டமரை வந்து இழக்கிறீங்க. இதுதான் என்னுடைய கருத்து. அது இதண்டாட்டிலும் பரவாயில்லை, சொரியக்கா அப்படின்ற ஒரு வார்த்தை நீங்கள் கேட்கல, அதுதான் என்னுடைய கவலை. அந்த வீடியோ வந்து எல்லாரும் பார்த்துருப்பீங்க. இதில் ஏதாச்சும் என்னென்ன பிழை இருந்தாலும் சொல்லிக்கொள்ளுங்க. நன்றி.